காஞ்சி கேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? சும்மா வீடியோ பேசி ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா, அதான் ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டார், ஏன்டா நீ ஸ்பெக்ஸ் போட மாட்டே எடுத்து மேலே விட்டுருன்றாரு. இது வந்து முன்ன இந்த எழுத்தில் சரியாக தெரியாதுன்னு போட்டேன். அதாவது லாங்காக இருக்கிறது தூரத்தில் இருக்கிறது தெரியாது. இப்போது ஓரளவு தெரியுதுங்க. காரணம் அதாவது நம்ம டெய்லி பாதம் பருப்பு எடுத்துட்டால் நல்லதுங்க. அதாவது மூணு நைட் ஆனால் அந்த பாதம் பருப்பு ஊற வச்சுட்டு சாப்பிட்டு ஊற வச்சு மறுநாள் அதை தோல் எடுத்து சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ நல்லதுன்னாங்க. அது சும்மா எனக்கு தெரியாமல் செஞ்சேன். அதனுடைய எஃபெக்ட் என்னன்னு தெரியல. டாக்டர்கிட்ட போனால், சார் உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னாரு. இல்லை, எனக்கு இந்த எழுத்து மட்டும்தான் பரவாயில்ல. முன்ன வந்து யார் எதிர்க்க இருக்கான்னு தெரியாமல் போவோம். இப்போ இந்த எழுத்து மட்டும்தான் ப்ராப்ளம். அதனால தான் இப்போது இப்போ ஏமாற்றி இதில் ஸ்பெக்ஸ் போட்டு பார்த்தா தெரியாது, ஒரு மாதிரி கிளாரிக்காக இருக்கும். அதுக்காக தான் மேலே தூக்கிட்டேன். அதான் வேறு ஒன்றும் இல்லை, இந்த ஃப்ரெண்டுக்காக தான் அது போடுறேன். ஏன் ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க, நீங்கள் ஸ்பெக்ஸு போட மாட்டேங்க. இப்போ நான் வண்டியெலாம் ஸ்பெக்ஸ் இல்லாமல் போவேன், ஒன்றும் கண்ணாடி போடாமல் போகலாம், ஒன்றும் இல்லை. அதான் வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் நான் ஒரு மூணு நாளாக வெளியே இருந்தேன் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு. ஓகே, எல்லாம் ரெக்கவர் ஆகிட்டாங்க. அங்கே நடந்த அலப்பறைகள் ஆஸ்பத்திரி சாரி அதான் ஆஸ்பத்திரி அலப்பறைகள்னு ஒன்று சொல்கிறேன். ஏன்னா நான் வெளியே இருந்தாலே வெளியே போனால் நமக்கு சில நிகழ்ச்சிகள் எல்லாம் தெரியும். நான் வந்து ஒரு ரெண்டு நாள் இருந்தேன். அந்த ரெண்டு நாள் ஒருத்தர் வந்து நே முந்தா நாளாக எஸ் நான் இருந்த ரெண்டாவது நாள் மார்னிங் வந்து ஒரு பெரியவர் வந்து சேர்ந்தாருங்க. அவருக்கு வந்து டிசென்ட்ரி ஏதோ சம் ப்ராப்ளம் போலுது, ஸ்டமக் அப்செட் ஏதோ ஒன்று வந்தார். அவர் கிராமத்தில் இருக்கிற பெரிய ஆள் போலுது, சரிங்களா. அவர் வந்து சேரும்போது அவர், அவங்க ஒய்ஃபு, அவங்க மாமன் மச்சான் ஏதோ சொந்தக்காரர். அப்போ வரும்போது ஒரு ஏழு பேர் வந்துட்டாங்க. வந்துட்டு அவர் இது பண்ணி ஸ்கேன் எடுக்கணும் அது எடுக்கணும்னு கூட்டிகிட்டு போனாங்க. ப்ளட் டெஸ்ட்டு, எக்ஸ்ரே எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போனாங்க. ஆனால் ரிசல்ட் எதுவும் தரல. அவர் வந்து சேரும்போது மணி பத்து இருக்கும். எல்லாமே ஐசியூ தான் எடுத்துன்னு போகிறாங்க. பத்து இருக்கும். பத்து மணிக்கு சேர்த்துட்டோடனே பன்னெண்டு மணிக்கு பார்த்தா ஒரு பதினஞ்சு பேர்கிட்ட வந்துட்டாங்க. அங்கே ஹாஸ்பிட்டலு ஸ்பெஷல் வார்டு மாதிரி தான் அது. அவ்வளோ ஜனங்க எப்படான்னு அங்கே போட்டிருந்த சேரை ஒரு ஒரு இருபது பேர் உக்காரலான்னு வைங்களேன். எல்லாத்துலையும் அவங்க உக்காந்துட்டாங்க. நம்ம அப்படி வச்சுட்டு போய் பேக்கெலாம் நம்ம உக்கா வந்து உக்காரலான்னு வச்சுட்டு போகிறோம் பாருங்கள். அதெல்லாம் தூக்கி கீழே வச்சுட்டு அவங்க உக்காந்துட்டாங்க. எல்லாம் கிராமத்து ஜனங்க வந்துட்டு சும்மா சத்தம் போட்டு பேசினாங்க பாருங்கள். ஒரே டிஸ்டர்பன்ஸ். நல்ல வேளை பேஷண்ட்டெல்லாம் உள்ளே இருக்காங்க, கிளாஸ் டோர் போட்டிருக்கு. எல்லாம் வெளியவே நம்மளால் தாங்க முடியல, ஒரு ஃபோன் பேச முடியல, ஒன்றுமே பண்ண முடியல. அப்புறம் உள்ளேருந்து வந்து குரல் கொடுக்குறாங்க, அம்மா கொஞ்சம் அமைதியாக இருங்க, ஹாஸ்பிட்டலில் உங்களை யார் இப்படி இவ்வளோ சத்தம் போட சொல்கிறது ஆகும்ன்றாங்க. அந்த டைமில் அமைதியாக, அப்புறம் சத்தம் போடுறாங்க. அங்கே லிஃப்ட்லாம் இருக்குது பாருங்கள். லிஃப்ட்டு சைட்லலாம் அந்த வீல் சேர் போகிறதுக்காக வச்சுருக்காங்க, ஸ்ட்ரெச்சர்லாம் போகிறதுக்கு சரிவாக வச்சுருக்காங்க. அங்கெல்லாம் படுத்துட்டாங்க. ஒரே அலப்பறை. இதில் வேறு என்னடா இதுன்னு பார்த்தா மத்தியானம் ஒரு ரெண்டு மணிக்கு அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. இது எதுனா நம்ம டிசிப்ளின் இல்லாமல் இருக்குது, அது சொல்லுவாங்க. அவங்களே போய் வா சாப்பிட்லாம், இங்கே எங்கே போகிறது, ஹோட்டல் அங்கே இருக்குது இங்கே இருக்குன்றாங்க. அதுக்குள்ள இன்னொருத்தர் இல்லை இல்லை எல்லோரும் சாப்பாடு சொல்லிட்டேன் வருதுன்னாங்க. சரி நான் கம்முன்னு பார்த்தேன், என்னடா இது இவ்வளோ பேருக்கான்னு பார்த்தேன். மேலே வந்து டைனிங் போட்டிருக்காங்க அந்த ஹாஸ்பிட்டலில், அந்த ஸ்பெஷல் இதில் மேலே டைனிங் போட்டு ஒரு இருபது பேர் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி டேபிள் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அவங்க ஸ்டாஃப்ஸு இல்லை வரவங்க எமர்ஜென்சி நம்ம ஒன்றா ஒருத்தர் ரெண்டு பேர் போய் சாப்பிட்றதுக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்ட்டு எல்லாம் டைனிங்கை பார்த்து இவங்க இது பண்ணி சும்மா அண்டாலே வருதுங்க. பெரிய பெரிய நல்லா ஒரு இருபது பேர் சாப்பிட்ற மாதிரி அண்டால சாதம் அது இது கச்சா மச்சான் போயிட்டு ஐயோ அங்கே வந்து அங்கே ஸ்டாஃப் நர்ஸு அவங்கள போய் சாப்பிடவே முடியல. கேட்டால் இவங்க உக்காந்துட்டாங்க, ஒன்றும் கேட்க முடியல. அப்புறம் பார்த்தா மூணு மணிக்கு இன்னும் ஒவ்வொன்று இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது. சரி பார்த்தேன், எனக்கு இது ஒரு தமாஷா இருந்தது, என்ன தான் பண்ணுறாங்க பாருங்க. நான் சீட்டில் உட்காந்து எழுந்துக்கல, நானும் என் ஒய்ஃபும் என்ன தான் வந்து பார்த்துட்டே இருந்தோம். இது கடைசியில் பார்த்தா அப்புறம் ஒரு ஏழு அஞ்சரை ஆமாம் ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே இன்னும் ஒரு அஞ்சு பேர் வந்தாங்க. அதுக்குள்ளே எங்கள் ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்தாங்க. வந்துட்டு யார் இவ்வளோ நிறைய பேஷண்ட்டாங்க, சேர்ந்தது ஒரு பேஷண்ட்டு தான், அதை பார்க்குறது இருபது பேருப்பா, இது வந்து ட்ரையல் தான், மெயின் பிக்சர் மேலே இருக்குன்னு. அப்படியே மாதிரி மேலே போனால் முப்பது பேர் உட்காந்து அங்கங்கே மேலே விசாலமாக அங்கங்கே படுத்துனுங்கிறானுங்க ஒருத்தன். அடப்பாவி நைட் ஒரு பேஷண்ட்டை பார்க்க ஐம்பது பேர்கிட்ட வந்துட்டாங்க. இல்லை வேறு ஏழு மணிக்கு ஒருத்தர் வந்தாருங்க. வந்துட்டு சும்மா என்ன என்ன சொன்னான் டாக்டரு, இல்லை அவன் வந்தான், என்ன சொன்னான் டாக்டர், இல்லை ஒன்றுமே சொல்ல மாட்றாங்க, ப்ளட் டெஸ்ட் எடுத்தாங்க ஒன்றும் சொல்லலை. போய் கேட்குறது தானே, நான் விட மாட்டேன். ஏன் யார் அது? ஆ ஓனர். அதெல்லாம் அந்த பெரியவனுடைய ஒய்ஃப் சொல்கிறாங்க. சரி நீ தான் போய் கேளம்மா. நான் எப்படி கேட்பேன், சேர்த்தது நீங்கள், நான் போய் கேட்கணும். இவர் மற்றவங்களை ரேக்க விடுவானா, இவர் போக மாட்டான். அப்புறம் அப்படின்ட்டு பேசாமல் இங்கேருந்து வந்துருப்பா, எது அங்கே எல்லாம் இசிஜி எக்ஸ்ரேலாம் எடுத்து அவர் குளுக்கோஸ் போட்டுன்னு இருக்காங்க. இவர் சொல்கிறாரு கூலாக, பேசாமல் இங்கேருந்து காலி பண்ணி போயிடலாம், வேணாம் செங்கல்பட்டில் சேர்த்துடலாம். உடனே இன்னொருத்தர் சொல்கிறாரு, ஆ செங்கல்பட்டில் நல்லா இருக்காது, இதுவும் செங்கல்பட்டு ஒன்று தான், அதோட நம்ம ராமச்சந்திரா போயிடலாம், மெட்ராஸ் போயிடலாம், அங்கே போயிடலாங்களே அப்படி இப்படின்னு ஐடியா. அதாவது குழப்பம் பண்ணுறாங்க. அந்த அவரோட ஒய்ஃப் அவங்க ஏஜாக இருக்காங்க, அவங்கள போட்டு குழப்பம் பண்ணுறாங்க. அவங்கள எனக்கு ஒன்றும் தெரியாதுப்பா, அவங்க வந்து சேர்த்து விட்டாங்கன்னு. ஐயா இதெல்லாம் கேட்ட கேள்வி பதில் சொல்ல டாக்டர், என்ன டாக்டரு, யார் அவன் டாக்டர், ஆர் பூட்டுன்றாங்க. அந்த டோர் திறந்த மட்டும் சைலண்ட் ஆயிடுறாங்க. அந்த கிளாஸ் விட்டு அந்த யாரோ வராங்க பாருங்க, ஸ்டாஃப் நர்ஸு டாக்டர் அப்படி வரும்போது சைலண்ட் ஆயிடுறாங்க. அவ்வளோ வீரமாகிறார் அவர். இதெல்லாம் எதுக்குன்னா அதே மாதிரி சொல்கிறாங்க. இன்னொருத்தர் வந்தார். நான் அப்போயே நினச்சேன் நல்லா இன்ட்ரெஸ்டிங் டாப்பிக்காக போயின்னு இருக்குன்னு பார்த்தா இன்னொருத்தர் வர்றாரு. இதே ப்ராப்ளம் தான் அவங்க மத்தியானம் கூட நடந்தது, மூணே நாள் அப்படின்ட்டார். என்னது என்ன? ஆமாம், டாக்டர் கொடுத்தாங்க, மூணே நாள் நல்லா இருந்தார், போயிட்டார். அப்படி ஆகிடும். அதனால் நம்ம கிட்ட வந்து பார்த்துக்கணும். அவனு இவர் எகுனார் பாருங்க ஒருத்தர், அவரில் நான் முடியாது வா வா இப்போயே பேசுகிறா, நான் வேணா வரைஞ்சி வர வைக்கிறேன் ஆ ஓனர். அப்போ அந்த அம்மா கேட்குறாங்க, அப்போ நீ இருந்து சேர்த்து விட்றியாப்பா? யார் நானா? எனக்கு வேலை இருக்குதுமா, நீ வேறு. நான் எப்படி இப்படின்னு சொல்லிட்டு போவேன், நீங்கள் பார்த்துக்கணும். ஐடியா கொடுக்குறவங்க கிட்ட இருந்து செய்யணும் இல்லையா? இதை மாதிரி ரேக்கி விட்டு போகிறது எவ்வளோ பாவம். அப்புறம் அந்த அம்மா எல்லாம் அப்படி இப்படின்னு அவரை பார்த்து நான் சொன்னேன், என்னம்மா விஷயம், யார் இருக்கிறது உள்ளே அப்படின்னு. இது மாதிரி எங்கள் வீட்டுக்காரர் தான் இருக்காங்க, அவர் உடம்பு சரியில்லைன்னு. சரி, அவங்க யார்? இவங்க வந்து அவங்க இவருடைய தம்பி, அவங்க மட்டும் என்னமோ அவங்க ரிலேட்டிவ்ஸ் சொன்னாங்க. பார்த்துமா சேர்ந்து உள்ளே வந்து மெடிசன் ப்ராசஸில் போயின்னு இருக்குது, நல்லா ஆகிடும், ஒன்றும் நல்ல டாக்டர் தான் அவர், கவலைப்படாதீங்க, சரியாயிடும். இதை மாதிரி போட்டு குழப்புனா நீங்கள் தான் குழ எனக்கு ஒன்றும் புரியலப்பா, பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குது சார் எனக்கு, அப்படி இப்படின்னாங்க. ஒன்றும் கவலைப்படாத, வரவங்களை வந்து ஆமான்னு சொல்லிட்டு இவ்வளோ கும்பல் சேர்க்கக்கூடாது. ஒருத்தருக்கு ஐம்பது பேர் வந்தால் என்ன அர்த்தம்? ஆள் ஆள் பேசின்னு வழியெல்லாம் பார்த்துருந்தா நாலு ஆள் சொல்லி அனுப்பிச்சிடணும். கட்டில் அந்த அம்மா சொன்னாங்க, எல்லாம் போங்க, ஒரே சத்தம் போடுறீங்க, என்ன திட்டுறாங்கன்னு சொல்லி ஒவ்வொருத்தரையாக கழட்டி விட்டாங்க, எல்லாம் போயிட்டாங்க. இந்த துள்ளார் பாருங்கள், அவர் கடைசி வரைக்கும் இங்கே இங்கே பிடிக்கல, நான் வேணா டாக்டர் கேட்குறேன் ஓனர். அப்புறம் இந்த மாதிரி சத்தம் போட்டாங்க, டேய் இப்போது வேலையை பார்த்துன்னு ஒரு உதவி செய்ய மாட்டேன் வந்து எல்லோரையும் இங்கே கலக்கின்னு சொன்னோடனே அவர் சைலண்ட்டாக போயிட்டார். இதில் என்ன கூத்துனா, அந்த நேரத்தில் ஒருத்தர், அதான் அந்த கத்துனார் பாருங்க, அவருக்கு ஒரு ஃபோன் வருதுங்க. அதை நான் எழுதி வச்சுருக்கேன், ஏன்னா நல்ல பாட்டு அது. அந்த ஃபோனில் இரு இரு யாரோ ஃபோன் வராங்க, நான் பேசுகிறேன் இருன்னு. அந்த ஃபோன் டயல் டோன் வந்து நல்லவன் வாழ்வதும் கெட்டவன் சாவதும் ஆமாம் நம் கையிலே இல்லை. இந்த ரிங்டோன் எப்படி இருக்குது பாருங்க. அவர் ரிங்டோனுக்கு தான் நல்லவன் வாழ்வதும் கெட்டவன் சாவதும் நம்ம கையில் இல்லை அப்படின்ற பாட்டு. இதை அவர் ரிங்டோனை வச்சு அவர் பேசுகிறார். இவ்வளோ இது என்ன பிரயோஜனம் ஒன்றும் புரியல. அதாவது இவங்க ட்ரீட்மெண்ட் ஆகிட்டு நல்லபடியாக ரெக்கவர் ஆகிட்டு போகலான்னு பார்த்தா வரனுக்கு விட மாட்டானுங்க போல். அதனால் ஹாஸ்பிட்டல் வரும்போது இது மாதிரி கும்பலெல்லாம் தவிர்க்கணுங்க. அதுதான். அதே மாதிரி இன்னொன்று என்ன தெரியுங்களா, இந்த ரமணா படம் எடுத்தது ஷூட்டிங் தாங்க எனக்கு ஞாபகம் வருது. அந்த சீன் அப்படியே நடந்ததுங்க. அதாவது திடீர்னு டாக்டருங்க வராங்க, ஒரு ஒரு ட்ரே ஒன்று கொடுத்துட்டு அதில் மருந்து சீட்டு எழுதி போட்டு, சார் அது கீழே போய்ட்டு கலெக்ட் பண்ணிட்டு வாங்க. போனால் அந்த லிஸ்ட்டை பார்த்து ட்ரே ஃபுல்லாக அடுக்கி தராங்க, மேலே வரும். மறுபடியும் மறுநாள் மறுநாள் ஈவினிங்கு இப்படியே அது என்ன மருந்து என்ன ஒன்றும் புரியல. பத்து க்ளவுஸ் ஒரு நாளைக்கு பத்து க்ளவுஸ், எதுக்கு என்ன போட்டாங்க ஒன்றும் புரியல. ஏதோ சம்திங் என்ன ஏது மிச்சம் ஒன்றுமே கிடையாது.
அது எனக்கு இந்த ரமணா படம் தான் நல்லா அழகாக பண்ணுவார் விஜயகாந்த். ம் பேஷண்ட்டு பேரில் பில்லை போடுங்க, அமௌண்ட்டை போடுங்க, ஏன் அப்படி இப்படின்னு. இதில் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் கொடுத்துட்டா அவங்களே கணக்கு போட்டு வச்சுக்கிறாங்க, மொத்தமாக பில்லில் ஆட் பண்ணுறாங்க. அதில் எவ்வளோ போகுது. இதில் வேறு பில்லு சப்மிட் பண்ண பிறகு தனியாக ஒரு மெடிசன்ஸ் எழுதுறாங்க, அது ஒரு ஆயிரத்தி ஐநூறு அப்படி வருது. ஓகே, நம்மளுக்கு என்னென்னா போய் க்யூர் ஆகிட்டா போதுன்ற மாதிரி இருக்குது. போனோமா நல்லபடியாக கூப்பிட்டு வந்தால் போதும், இதெல்லாம் தாங்க முடியலையே அப்படின்னு. இதுதான் விஷயம். இது ஒரு தமாஷாக இருக்குது. ஆனால் அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கேன்டீன் ஒன்று கூட இல்லைங்க. ஆனால் இப்போ வெளியே வச்சுருக்காங்க. ஏன்னா அது அங்கேருந்து வெளியே வரணுன்னா டீ காஃபி இப்போ அர்ஜென்ட்டாக கேட்குறாங்க, காஃபி வாங்கி கொடுக்க முடியும். பக்கத்தில் ஏதோ ஒருத்தர் வச்சுருந்தார், நல்லா அவர் கொஞ்சம் அஞ்சு ரூபா டீன்னு கொடுத்தார், நல்லா இருந்தது. அவர் சொல்கிறார், இங்கேயா சாப்பாடெலாம் கிடைக்கும் சார், அதாவது அந்த பிளாஸ்டிக் பாக்ஸில் போட்டு தராங்க, ஃபார்ட்டி ருப்பீஸ் அப்படின்னு. கலவை, அதாவது லெமன் ரைஸு, புளியோதரை, சாம்பார், தயிர் சாதம் அப்படின்னு விற்கிறாங்க. ஏன்னா வேறு வழி கிடையாது. அங்கேருந்து வெளியே ஹோட்டலுக்கு வந்தோன்னா எப்படியும் டென் மினிட்ஸ் டூ வீலரோ காரோ வந்தால் தான் வெளியே வர முடியும். இல்லைன்னா நீங்கள் அங்கேருந்து வெளியே வர முடியாது. அதான் விஷயம், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஆனால் நடுவில் நடுவில் மழை பெய்யுதுங்களா, அதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா பேஷண்ட்டு டிஸ்சார்ஜ் ஆகும்போது மழை பெய்யுது அப்படி இப்படி. மற்றபடி ஓகே, நல்ல நல்ல அருமையான ஹாஸ்பிட்டலுங்க. நல்ல அந்த கடைசி நல்லா அந்த ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி கொடுத்தாங்க. சார் இதை நீங்கள் what is your opinion அப்படின்ற மாதிரி ஃபில் பண்ணி கொடுங்கன்னு. எனக்கு ஒன்றும் இல்லை, நம்ம ஓகே ரெக்கவர் ஆகிட்டோம்னா ரைட் அப்படின்ற எல்லாத்துக்கும் கையெழுத்து போட்டு குட் நல்ல சர்வீஸ்ன்னு சொல்லி. ஏன்னா நல் நம்மளுக்கு திருப்தி ஆகிடுச்சா அவ்வளோதான் நமக்கு தேவை போட்டு. ஏன்னா பைசா எல்லாமே எவனும் சாரி பைசா யாரும் வைத்தியம் பார்க்க முடியாது, பண்ணவும் முடியாது. ஏன்னா இவ்வளோ பில்டிங் போட்டு கட்டியிருக்காங்க, எல்லாத்துக்கும் வசதி வச்சுருக்காங்க, ஏசி அது இது எல்லாமே இருக்குது. தேவை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுருக்காங்க, அதுக்காகவே தரலாம் அப்படின்ட்டு நான் நல்லா கொஞ்சம் அழகாக எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன் சூப்பராக. அதுதான் விஷயம். ஓகே, அதான் நான் என்ன சொன்னேன், பேஷண்ட்டை அட்மிட் பண்ணும்போது நம்ம வந்து குவைட்டாக இருக்கணும், வரவங்களை கொஞ்சம் நம்ம கண்ட்ரோல் பண்ணி வைக்கணும். கச்சா முச்சான்னு பேசி ஒரே கொலாப்ஸுங்க, இதுதான் விஷயம். அதே மாதிரி சாப்பிட்டு கீழெல்லாம் போட்டு வச்சுட்டு அது ஒரு சூப்பர் அந்த லேடி அந்த உள்ளே ஒர்க் பண்ணுறாங்க பாருங்க, அதுனா ஹவுஸ் கீப்பிங் அந்த மாதிரி அவங்கள கூப்பிட்டு இதெல்லாம் பெருக்கு அது பெருக்குன்னு சொல்லி அந்த மாதிரி இது பண்ணிட்டு இந்த மாதிரி கலாட்டா இந்த கும்பல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு நிம்மதியாக போயிட்டு வரணும். இதுதான் விஷயம். ஓகே, ஹாஸ்பிட்டலுக்கு போய்ட்டு நிறைய கேஸுங்க, பாவம் என்னென்னமோ வருது எல்லாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே ரெக்கவரி ஆகிட்டாங்க, அது ஒரு போதும், சந்தோஷம். ஓகே, இது பேசணும் வந்தேன். இன்னொரு விஷயம் இருக்குது, ஸோ எழுதியிருக்கேன், நான் பேசுகிறேன். இப்போ பேசிக்கிட்டோமா, எனக்கு கொஞ்சம் டயர்டாக தூக்கம் வருது, இப்போ பேசுகிறேன், நம்ம அப்புறம் போட்டுக்கிறேன். ஓகே, இப்போ பேசி கொஞ்ச நேரம் கழிச்சு இல்லை நாளைக்கு கூட போடுவேன். ஓகேவா? கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாளைலேருந்து நம்மளை பழைய சமையல் வீடியோக்கள் தொடரும், அது இது கலந்து அடிக்கலாம். Okay, bye.